எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம் மாத ராசி பலனை பார்க்குறதுக்கு முன்னாடி எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்றோட வந்து சொல்கிறேன் எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்றோட வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதம் முடிந்து ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஆன இந்த ஜூலை மாதத்தில் நிலைகள் அமைந்திருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஜூலை மாதம் என்ன நடக்குங்கிற விஷயங்களை ராசி ஷேர் பண்ணிட்டு இருக்கேன் அதுல இன்னைக்கு இந்த வீடியோல கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன் கடக ராசியில் பிறந்த நேர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் அப்போ தான் உங்களோட ராசிக்கு ஜூலை மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத முழுசாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பல நடை ஆக்சுவலி உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நீங்கள் நடந்து பல ஆபத்துக்கள்லேருந்து தப்பித்து கொள்ளலாம் ஏன்னா கிரகணங்கள் எப்பயுமே ஒரே மாதிரியே இருக்காது சில நேரம் கிரகநிலைகள் சாதகமாக இருக்கும் சில நேரம் கிரகநிலைகள் நமக்கு பாதகமாக இருக்கும் கிரகநிலைகள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும் கிரகநிலைகள் பாதகமாக இருந்தால் நமக்கு ஆபத்து வரும் ஸோ சாதகமாக பாதகமாக இருக்கிறது எப்படி நாம் தெரிந்து கொள்ளலான்னா அந்த மாதத்தில் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத வைத்து அந்த மாதம் என்ன நடக்குங்கிற பலன ஜோதிடர்கள் சொல்வாங்க அதற்கேற்ப நாம் நடந்து பயனடையலாம் அதன்படி இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய மாத ராசி பலன் ரொம்பவே முக்கியமானதாக இருக்கும் சோ கடக ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த பலருக்கும் இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்குன்னா அதற்கு காரணமே அபிகா சிறுவர் தான் அபிகா சிறுவர்கள் கணிச்ச நிறைய ஜோதிட கணிப்புகள் நடந்ததுனால இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே ஒரு நம்பிக்கை வந்துருச்சு அதன் இப்போ பலன்கள் வந்து மாத பலன்கள்லாம் தெரிஞ்சுட்டு தான் முக்கியமான விஷயங்களே அந்த மாதம் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க சரி அதன்படி இன்றைக்கி கடக ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாதம் என்ன ங்கிற பலன்களை பார்க்கலாம் வாங்க ஸோ கடகராசிக்காரங்க புனர் பூஷம் நான்காம் பாதம் பூஷம் ஆயுள்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும் ஸோ கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அனைவருமே வீடியோவை பாருங்க ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன் கிரகநிலை உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை எல்லாமே வந்து பார்க்கலாம் உங்களுடைய லாபஸ்தானத்தில் சுக்கரன் ஐன சைன போகஸ்தானத்தில் சூரியன் குரு ராசியில் புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய்க்கேது அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு வள வருது இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் வள வருவது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் இந்த மாதத்துக்கு இருக்குது கிரக மாற்றங்கள் என்னன்னைக்குங்கிறத வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்கிறேன் என்னென்னக்கு இந்த ஜூலை மாதம் கிரக மாற்றம் ஏற்படுங்கிற விவரங்களையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க ஜூலையுடைய ரெண்டாம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி பக்ரமானது ஆரம்பிக்கிறாரு அதுக்கப்புறம் ஜூலையுடைய மூன்றாம் தேதி அன்னைக்கு ராசியில புதன் பகரமானது ஆரம்பிக்குது அதுக்கப்புறம் ஜூலையுடைய பதினேழாம் தேதி அன்றைக்கி ஐனசைன இருந்து சூரியன் ராசிக்கு மாறுறாரு அதே ஜூலை பதினேழாம் தேதி அன்னைக்கு புதன் பகவானும் ராசியிலருந்து விரயஸ்தானத்துக்கு மாறுறாரு அதுக்கப்புறம் ஜூலையுடைய இருபத்தி ஆறாம் தேதி லாபஸ்தானத்தில் இருந்து சுக்கரன் ஐனசைன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு அதுக்கப்புறம் ஜூலையுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துலேருந்து செவ்வாய் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கும் மாறுறாரு இந்த மாதிரி கிரக மாற்றங்களும் வக்ரங்களும் ஆரம்பிக்க போகுது கிரக மாற்றங்கள் இப்படியெல்லாம் இருக்கப்போகுது இந்த கிரக மாற்றங்கள் கிரகநிலைகள் இதனெல்லாம் வைத்து தான் உங்களோட ராசிக்கு இந்த மாதம் என்ன பலன் கிடைக்க போதுங்கிறத சொல்ல போகிறேன் ஸோ உங்களோட ராசிக்கு இந்த மாதம் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம் ஆக்சுவலி இந்த மாதம் ராசியில் புதன் இருக்கிறாரு ராசிக்கு மாத மத்தியில் சூரியன் வராரு இந்த மாதிரி வரக்கூடிய கிரகங்களால் உங்களோட ராசிக்கு எதிர்ப்புகள் வந்து மெயினாக அகலும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு அப்புறம் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் மொத்தமாக இந்த மாதம் விலகும் அதே சமயம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய பொருளாதார வலிமையானது கூடும் அதனால் நீங்கள் நினைத்தது உங்களால் சாதிக்க முடியும் அதே வேளையில் நீங்கள் பொருட்கள்லாம் வைத்திருந்தீங்கன்னா அந்த பொருட்கள் மீது கவனம் வந்து தேவை இல்லைன்னா இழப்பு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது ஸோ பொருட்கள் மீது கவனம் தேவை இல்லைன்னா இழப்பு ஏற்படும் பார்த்துக்கோங்க அப்புறம் வாழ்க்கையில் பொன்னான வாய்ப்புகள் தேடி வரும் எந்த ஒரு வாய்ப்பையும் மிஸ் பண்ணிடாதீங்க இந்த டைம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே வந்து ரொம்ப ஒரு ப்ரைஸஸாக இருக்கும் அதனால் எல்லா வாய்ப்பையும் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க வாழ்க்கையில் இதனால் பலமும் முன்னேற்றமும் உங்களுக்கு கிடைத்தே தீரும் அதே வேளையில் இந்த மாதம் தெய்வ அனுகூலத்தோடு காரியங்கள் சாதித்து கொள்வீங்க எந்த ஒரு புதிய விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்புறம் உடன் வேலை செய்கிறாங்கள அவங்களுடைய ஆதரவு வந்து உங்களுக்கு கிடைக்கும் அதனால் எது வந்தாலும் உங்களுடைய வேலையை வந்து நீங்கள் சமாளிக்க முடியும் இந்த மாதிரி பாசிட்டிவாக உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது சொல்லப்பட்டிருக்கு அதுக்கப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது சுப நிகழ்ச்சிகள்லாம் தங்கு தடையின்றி வந்து நடக்கும் மெயினாக உங்களுடைய தேவைகள் இந்த மாதம் பூர்த்தி அதுக்கு வந்து கிரகங்கள் அனுகூலமாக அமைஞ்சிருக்கு கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களுடைய அன்பானது நீட்டிக்க போகுது வீட்டில் கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் தலை தூக்கலாம் அது மட்டும் தலை தூக்காமல் நீங்கள் பார்த்துக்கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது மெயினாக ஒருவருக்கொருவர் நிறைய விட்டு கொடுத்து போங்க அப்போ தான் உங்களுடைய நிலைமையை சமாளிக்க முடியும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போலன்னா உங்களோட நிலைமையை சமாளிக்க முடியாது இது மட்டும் ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு பார்த்துக்கோங்க அப்புறம் உத்தியோகம் பார்க்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு வேலை பலு அதிகரிக்கும் இருந்தாலும் சிலருக்கு இடமாற்ற சம்மந்தப்பட்ட ஆலோசனைகள் நடக்கும் அந்த ஆலோசனைகள் நடக்கிறதுக்கேற்ப செயல்படணும் அப்புறம் உடன் பணிபுரிவரால் அனுகூலமானது உண்டாகும் உங்கள் பொறுப்புகளை வேறு நபரிடம் ஒப்படைக்க வேண்டாம் மீறி ஒப்படைத்தீங்கன்னா அது உங்களுக்கே ஆபத்தில் போய் முடியும் எதுவாக இருந்தாலும் நீங்களே முன்னே நின்று பாருங்க அப்புறம் வியாபாரத்தில் சீரான வளர்ச்சி இருக்கோ அலைச்சல்களும் உங்களுக்கு இருக்கோ அலைச்சல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் வியாபாரத்தில் சீரான வளர்ச்சி இருக்குங்கிறதுனால எதுக்கும் பெருசாக கவலைப்பட வேண்டாம் அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் தீவிர முயற்சிகள் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் உங்களுடைய திறமைக்கேற்ற புகழ் பாராட்டு கிடைக்காம போகலாம் அதனால் நீங்கள் கொஞ்சம் வெக்ஸ் ஆகாமல் பொறுமையாக இருக்கணும் அப்புறம் அரசியல்வாதிகளுக்கு சமூக சேவர்களுக்கு பிரதிபலனை எதிர்பார்க்காம உழைக்கணும் இந்த மாதம் அப்படி நீங்கள் உழைச்சா தான் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும் மாணவர்கள் கூட அதிக சிரத்தை எடுத்து படிப்பது நல்லது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் தேர்வில் நீங்கள் பாதிப்பாவதற்கு வாய்ப்பு இருக்குது ஸோ இந்த மாதிரி ஏற்றமான பலன்களை இந்த மாதம் பெறுவீங்க என்பது கிரகநிலைகள் மூலியமாக குறிப்பிடப்பட்டிருக்குங்க அப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் சில டிப்ஸ் இருக்குது அதையும் சொல்கிறேன் தெரிஞ்சுக்குங்க ஃபஸ்ட்டு புனர் நான்காம் பாதத்தில் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம் ஸோ கவனமாக பேசுவது நல்லது உறவினர்கள் குடும்ப நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்வதை தடுத்துக்குங்க முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்திங்கன்னா அது ரொம்ப பெரிய ஆபத்து அதே போல் அடுத்தவர் பற்றி எதையும் பேசுவது வந்து தவிர்த்துக்கோங்க அதுவும் நல்லது கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது வாகன சுகம் ஏற்படும் உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்போ நான் சொன்ன இதெல்லாம் தெரிஞ்சிருப்பீங்கள இதற்கேற்ப நடந்துக்கோங்க அப்புறம் போஷாமில் பிறந்த கடகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்த்த தாள்கள் தாமதமாக வரும் கூட இருப்பவர்களிடம் எந்த விஷயத்தையும் சொல்லும்போது கவனம் தேவை பொருளாதார உயரோ எதிர்ப்புகள் விலகோ கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும் பல வகையான யோகங்கள் ஏற்படும் ஸோ யோகங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமானது என்பது இந்த மாதம் உங்களோட நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்குங்க அப்புறம் நெக்ஸ்ட்டு ஆயுள்யம் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு இந்த மாதம் உடல் நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகோ மனக்குழப்பம் நீங்கோ ஆனால் பிறரோடு பழகும்போது நிதானம் தேவை தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும் தொழில் தொடர்பான காரியங்களை வெற்றி பெறுவீங்க பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும் பழைய பாக்கிகள் வசூலிப்பது வேகம் பிடிக்கும் வியாபார தொடர்பான பிரச்சனைகளில் சாதகமான நிலை உண்டாகும் ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு சாதகமான பலன் கிடைக்கும் ஸோ ஏற்பவும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத சொல்லிட்டேன் அப்புறம் பரிகாரம் இந்த மாதம் என்ன செய்யணுன்னா நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு அம்மன் கோவிலுக்கு சென்று பதினோரு முறை அந்த அம்மனை வள வரணும் இதை செய்திங்கனாவே நன்மை ஏற்படும் அப்புறம் சந்திராஷ்டம தினம் வரக்கூடிய மாதம் ஜூலை பதினாலு பதினைந்து அதிர்ஷ்ட தினம் பார்த்தீங்கன்னா ஜூலையில் ரெண்டு மூணு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று ஸோ இந்த மாதம் கிரகநிலைகளோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை முழுமையாக உங்களுக்கு சொல்லிட்டேன் சொன்னதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கும் தெரிஞ்சிருப்பீங்க நட்சத்திரத்துக்கும் என்னங்கிறது ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் ஸோ இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கும் உங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும் அவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தோழ்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும் நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும் எல்லாமே உடனுக்குடனே தெரிந்துக்குள்ளே இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் தேங்க்யூ